வடசென்னை மக்களவை தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு ஆர் சி பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
பாஜக மூத்த தலைவர் எல் கே அத்வானிக்கு பாரத ரத்னா விருதை அவரது இல்லத்திற்கே சென்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். மத்திய அரசால் வழங்கப்படும் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கும் விழா டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மறைந்த முன்னாள் பிரதமர் பி வி நரசிம்மராவ் சார்பாக அவரது மகன் பி வி பிரபாகர் ராவ் விருதை பெற்றுக்கொண்டார். மறைந்த முன்னாள் பிரதமர் சௌத்ரி சரண் சிங் சார்பாக அவரது பேரன் ஜெயந்த் சௌத்ரியும், தமிழகத்தைச் சேர்ந்த வேளாண் துறை விஞ்ஞானி மறைந்த எம் எஸ் சுவாமிநாதன் சார்பாக அவரது மகள் நித்யா ராவ் மற்றும் மறைந்த பீகார் முன்னாள் முதல்வர் கர்பூரி தாக்கூர் சார்பாக அவரது மகன் ராம்நாத் தாக்கூர் ஆகியோர் விருதை பெற்றுக்கொண்டனர். பாஜக மூத்த தலைவர் எல் கே அத்வானிக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் வயது மூப்பு காரணமாக அவர் நேரில் கலந்து கொள்ளவில்லை. இந்நிலையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அத்வானியின் வீட்டிற்கே சென்று அவரது பாரத ரத்னா விருதை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு அத்வானிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.